கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களிலே தேவன் முதலாம் நாளிலே வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னார். வெளிச்சம் அவருடைய மகிமையை பூமிக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்த்தோம். இரண்டாம் நாளிலே ஒரு கூடாரம், காற்று மண்டலமாகிய ஒரு ஆகாய விரிவை உண்டாக்கி அந்த ஆகாய விரிவுக்குள் ஜனங்கள் வாழும்படியாக காற்று மண்டலங்களை உருவாக்கி அதிலே மனுஷனும் மிருகங்களும் பறவைகளும் சுவாசிக்கும்படியாக உயிர் வாழும்படியான காரியங்களை செய்தார் என்று சொல்லி, மூன்றாம் நாள் விதை தரும் கனிகளையும் புல் பூண்டுகளையும் தேவன் உருவாக்கினார் என்று சொல்லியும், அதை சத்துருவானவனை நாட்களிலே கெடுத்து விதையில்லாத புல் பூண்டுகளையும் கனிகளையும் கொடுக்கிறபடினாலே அநேகர் நோயினாலும் பலவீனப்பட்டும் தன் வாழ்க்கை இழந்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தோம். இந்த நாளிலும் கூட நம்ம ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 14 முதல் 19 வரை உள்ள வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். நீங்கள் தொடர்ந்து வேதத்தை அந்த வார்த்தைகளை நீங்கள் வாசித்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். 14ஆம் வசனத்தில் சில வார்த்தைகள். பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது என்றார். பார்த்திங்கன்னா அந்த பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகும்படி, இந்த பகலும் இரவும் எப்போ உண்டாக்கிறார்னு சொன்னால் முதலாம் நாளிலே அவர் உண்டாக்கினார். வெளிச்சத்திற்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பிரித்தார் என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த பகலுக்கும் இரவுக்கும் தான் தேவன் இப்பொழுது என்ன செய்கிறார்னா வித்தியாசத்தை உண்டு பண்ணும்படியாக என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறார். அவர் உண்டாக்கின பகல் இரவு அவைகளுக்கு வித்தியாசத்தை மனிதர்கள் காண வேண்டும் என்று சொல்லி அவர் சில காரியங்களை செய்கிறார். என்ன செய்கிறார் என்று சொன்னால், அவை அந்த வித்தியாசத்தை மனிதர்கள் காண்கிறார்கள். அவைகள் எதற்காக அந்த வித்தியாசத்தை மனிதர்கள் காண வேண்டும் என்று சொன்னால், அவைகள் அடையாளங்களையும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கத்தக்கவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, நாட்களில் இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்கினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆகாய விரிவிலே சுடர்களை உண்டாக்க என்று சொன்னால், நாம் பூமியிலிருந்து மேலே பார்க்கும்போது ஒரு வானம் போல ஒன்று தெரியுது பாருங்க. அவைகளிலே தான் அந்த ஆகாய விரிவுகளிலே அவர் சுடர்களை உண்டாக்கினார். அதற்கு மேலே நேரே அநேக வானங்கள் இருக்கிறது என்பதை நம்ம தியானித்திருக்கிறோம். ஆனால் அந்த வானங்களிலே அல்ல, மனிதர்கள் பார்க்கக்கூடிய மனிதர்களுக்கு என்று சொல்லியே தேவன் இப்படிப்பட்ட சுடர்களை உண்டாக்கி இருக்கிறார். பார்த்தீங்கன்னா அந்த ஆகாய விரிவில் இரண்டு சுடர்களை மாத்திரமல்ல, கோடான கோடி சுடர்கள், கிரகங்கள், நட்சத்திரங்களை நம் தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கி வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது அடையாளங்களாகவும் காலங்களையும் அடையாளங்களையும் அவர்களை வெளிப்படுத்தும்படியாகத்தான் அந்த வித்தியாசத்தை அவர் கொண்டு வந்திருக்கிறார். அடையாளங்கள் என்று சொன்னால் என்ன என்று சொன்னால், இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வழிநடத்தி கொண்டு போகும்போது அநேக அடையாளங்களினாலே, அதாவது வானத்தின் அடையாளங்களினாலே அந்த ஜனங்கள் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அந்த ஜனங்கள் பிரயாணப்பட்டார்கள். அவர்கள் ஓரிடத்தில் தங்குவதற்கு அடையாளம், பிரயாணப்படுவதற்கு ஒரு அடையாளம், சத்துருக்கள் வரும்போது அவர்களை எதிர்கொண்டு போக அடையாளம், போர் வரும்போது அதற்கு அடையாளம், இப்படி அநேக அடையாளங்கள் அந்நாட்களிலே தேவன் வானத்திலே அவர்களுக்கு கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி வந்தார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அந்த அடையாளங்கள் ஜனங்களுக்கு தெரியும்படியாக தான் தேவன் அந்த ரெண்டு பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசத்தை கொடுத்து இரவு நேரங்களிலே அப்படிப்பட்ட அடையாளங்களை தேவன் அதிகமாய் செய்து வந்தார் என்று சொல்லி பார்க்கலாம். அதே போல் காலங்கள், நாட்கள், வருடங்கள் என்று சொன்னால் அந்த சூரியனையும் அந்த சந்திரனையும் வைத்து தான், அந்த சுடர்களை வைத்து தான் அவர் என்ன செய்கிறார்னா, காலங்கள் சமயங்கள் எல்லாம் அந்த ஜனங்கள் நிர்ணயிக்கும்படியாக செய்தார். அதாவது 28 நாள் சூரியன் இது பண்ண உடனே அது ஒரு மாதம் என்று சொல்லி, நிலவு சந்திரன் வரக்கூடிய அந்த நாட்களை வைத்து அவர்கள் ஒரு மாதம் என்று சொல்லியும், அவர்களை பார்த்திங்கன்னா 24 மணி நேரம் அப்படிப்பட்ட காரியங்களை சூரியன் உதிப்பது மறைவது 24 மணி நேரம் அந்த சூரியன் உதிப்பது மறைவதை வைத்து அவர்கள் அந்த நாட்களை காலங்களை அந்த வருடங்களை எல்லாம் இஸ்ரேல் ஜனங்கள் நியமித்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ தேவன் இந்த சூரியனையும் சந்திரனையும் பார்த்திங்கன்னா ஏன் உண்டாக்கினார் என்று சொல்லி பார்த்தா, பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்க சுடர்களை ஏன் உண்டாக்கினார் என்று சொன்னால், அடையாளங்களையும் காலங்களையும் சமயங்களையும் நாட்களையும் ஜனங்கள் அறிந்து கொள்வதற்காகத்தான் அந்த சுடர்களை அவர் ஆகாய விரிவிலே வைத்தார். அவை முற்றுமுடிய உலகத்தில் பூமியில் இருக்கிற ஜனங்களுக்காக அது வைக்கப்பட்டது, அவர்கள் வாழ்வதற்காக வைக்கப்பட்டது, அவர்கள் வாழ்வதற்கு நாட்களை காலங்களை நிர்ணயிப்பதற்காக வைக்கப்பட்டது. ஆனால் இந்த நாட்களை சத்துரு பாருங்க என்ன செய்கிறான்னா, அந்த சூரியனையும் சந்திரனையும் வணங்கும்படியாக ஜனங்களுடைய இருதயத்தில் கிரியை செய்து கொண்டிருக்கிறான். சூரியனும் சந்திரனும் சுடர்களெல்லாம் வணங்குவதற்காக உண்டாக்கப்பட்டதல்ல, அவைகள் ஜனங்கள் பயன்படுத்தும்படியாக ஜனங்களுடைய வாழ்வுக்கு அது தேவை என்று சொல்லி தேவன் அவைகளை சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சத்துருவானன் சொல்லுகிற அந்த காரியங்களில் அநேகர் கீழ்ப்படிந்து நாட்களே சூரியனை சந்திரனை வணங்கி பாவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். உபாகமம் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, உங்கள் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஏற்படுத்தின வானத்தின் சர்வ சேனையாகிய சூரிய சந்திர நட்சத்திரங்களை நோக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லா சர்வ சேனைகளுக்கும் உலகத்திலே மனிதனை எத்தனை கோடி மக்கள் உருவாக்குகிறார்களோ அவர்களுக்காக உண்டாக்கப்பட்ட அந்த சர்வ சேனையாகிய சூரியன் சந்திரன் நட்சத்திரம். ஆனால் அதற்கு கீழே நீங்கள் வாசிக்கும்போது அவைகளை தொழுது சேவிக்க இணங்காதபடிக்கு உங்கள் ஆத்மாவை குறித்து மிகவும் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் சந்திரனை வைத்து தான் உலகமே நிர்ணயிக்கப்படுகிறது. காலங்கள், சமயங்கள், வருஷங்கள் எல்லாமே அதை வச்சு தான் நிர்ணயிக்கிறாங்க. அதுக்குத்தான் தேவன் உண்டாக்குனாரே அல்லாமல் அதை சேவிப்பதற்கோ அதை வணங்குவதற்கோ தேவன் அதை காரியங்களை உருவாக்கவில்லை என்பதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் பாருங்க, பூமியை காட்டிலும் 100 மடங்கு பெரியதாம் சூரியன். சந்திரன் பூமியை காட்டிலும் 4 மடங்கு பெரியதாம் சந்திரன். ஆனால் சந்திரனுக்கு வெளிச்சம் கிடையாது. சூரியனிலிருந்து வெளிச்சத்தை வாங்கி சந்திரன் அந்த இரவை நமக்கு காண்பிக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, சங்கீதக்காரன் சங்கீதம் 19:1 சொல்கிறாரு, வானங்கள் அவருடைய மகிமையும் ஆகாய விரிவு அவருடைய கரத்தின் கிரியைகளையும் சொல்லுகிறது என்று சொல்லி வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். இங்கே இந்த ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிங்கன்னு சொன்னால் அந்த தேவன் 16ஆம் வசனம், பகலை ஆள பெரிய சுடரும் இரவை ஆள சிறிய சுடரையும் தேவன் 2 மகத்துவமுள்ள சுடர்களை நட்சத்திரங்களை உண்டாக்கினார். அவை பூமியின் மேலே பிரகாசிக்கும்படிக்கு உண்டாக்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். முற்றுமுடிய அவைகள் பூமியிலே பிரகாசிக்க வேண்டும், பூமியில் உள்ள ஜனங்கள் மேலே பிரகாசிக்க வேண்டும், பூமியில் உள்ள புல் பூண்டுகள் மரம் செடி கொடிகளுக்கு மேலே பிரகாசிக்க வேண்டும், சமுத்திரத்தின் மேலே வெட்டாந்தரையின் மேலே ஒரு பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சூரியனையும் சந்திரனையும் உருவாக்கினாரே தவிர அதை வணங்குவதற்கு இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, அவர் சொல்றார், வானங்கள் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு கரத்தின் கிரியைகளை வெளிப்படுத்துகிறது. ஒரு மனிதன் தேவன் யாரென்று அறிய வேண்டும் என்று சொன்னால் 2 காரியத்தை செய்ய வேண்டும். ஒன்று, வானத்தை அன்னார்ந்து பார்க்க வேண்டும். 2, தனது கையில் இருக்கிற வேதாகமத்தை வாசிக்க வேண்டும். இந்த ரெண்டையும் அவன் செய்தானா உண்மையிலே தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி அறிந்து கொள்ளலாம். அநேக மதகேடர்கள் சொல்கிறார்கள் தேவன் இல்லை என்று சொல்லி. அவர்கள் வானத்தை அன்னார்ந்து பார்ப்பதில்லை, வேதத்தையும் வாசிப்பதில்லை. பாருங்க, வானம் அவருடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது. வானத்தில் பாருங்க, ஆகாய விரிவை உண்டாக்கி அதற்கு மேலே வானங்களை உண்டாக்கி அந்த ஆகாய விரிவிலே ஜனங்களுக்கு என்று சொல்லி மகத்துவமான காரியங்களை அவர் செய்து வைத்திருக்கிறார். சந்திரனையும் சூரியனையும் நட்சத்திரங்களையும் கிரகங்களையும் அப்படிப்பட்ட பயங்கரமான காரியங்களை தேவன் ஜனங்களுக்கு என்று செய்து வைத்திருக்கிறார். ஒரு அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆகாய விரிவை பார்த்தா அதை வர்ணிக்கக்கூடாத ஆட்கள் இல்லை. நம்ம வானத்தில் உள்ள அந்த காரியங்களெல்லாம் நம்ம பார்க்கும்போது இப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவனா, இத்தனை பெரிய தேவனா என்று சொல்லி நம்ம அதை கண்டுகொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, சில நேரங்களிலே கவலைகள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரங்கள், வேதனைகள், தனிமைகள், இந்த மாதிரி நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வானத்தை அண்ணார்ந்து பாருங்கள். அந்த இரவு நேரங்களிலே, இந்த சாயங்கால வேளையிலே, அதிகாலை வேளையிலே நீங்கள் வானத்தை அண்ணார்ந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய மகிமையை நாம் அறிந்து கொள்ள முடியும். எத்தனை மகத்துவமாய் அப்படிப்பட்ட சுடர்களையும் நட்சத்திரங்களையும் கோடான கோடி கிரகங்களையும் நம் தேவனாகிய கர்த்தர் அந்த ஆகாய விரிவிலே நமக்காக படைத்திருக்கிறார் பாருங்க. ஒரு நாளிலே ஆபிரகாம் துக்கத்தோடு கூட இருக்கும்போது ஆண்டவர் ஆபிரகாமை அழைத்து நீ வானத்தை அண்ணார்ந்து பார் என்று சொன்னார் என்று சொல்லி வாசிக்கிறோம். அவன் பாருங்க, குழந்தை இல்லாதபடி அவன் வானத்தை அண்ணார்ந்து பார்க்கும் போது அவருடைய மகிமையை அவன் பார்க்கிறான். அந்த மகிமையை அவன் பார்த்த பிறகு அவன் துக்கமாயிருக்கவில்லை. குழந்தை இல்லை என்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. பெண்களுக்கான வழிபாடு முடிந்து போயிற்று என்கிற எண்ணம் இல்லை. இத்தனை மகத்துவங்களையும் செய்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய மாட்டாரா? அந்த வானத்தின் நட்சத்திரங்களையும் அதனுடைய ஆகாய விரிவினுடைய அவருடைய அதிசயங்களெல்லாம் பார்க்கும்போது இத்தனை மகத்துவமுள்ள தேவனை நாம் அப்பா பிதாவே என்று அழைக்கத்தக்க ஒரு கிருபையை தந்திருக்கிறாரே. இத்தனை விதமான நட்சத்திரங்கள், கோடான கோடி கிரகங்கள், இவைகளெல்லாம் படைத்த தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும் பாருங்க. அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையில் தனிமையாக இருக்கும்போது, கவலையாக இருக்கும்போது ஆண்டவர் சொல்கிறார், நீ வானத்தை அண்ணார்ந்து பார், நீ மேலானவைகளை நோக்கிப்பார், நீ வேலைக்காரனுடைய கண்களை எஜமானுடைய கண்களை நோக்குமா போல நீ உனக்கு ஒத்தாசை வரும் பர்வதத்தை நோக்கிப்பார் என்று சொல்கிறார். வானம் அவருடைய மகிமையை நமக்கு அறிவிக்கிறது. அவர் நல்ல தேவன், அவர் மிகவும் பெரியவர், அவர் நன்மைகளை செய்கிறவர். இவைகளெல்லாம் செய்த தேவன் ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஆகாயத்து பறவைகளை பாருங்கள், காட்டு புஷ்பங்களை பாருங்கள், எப்படி நான் அவங்களெல்லாம் சிருஷ்டித்திருக்கிறேன் என்று சொல்லி பாருங்க. அவர்கள் எல்லாரை காட்டிலும் நீங்கள் மேலானவர்கள் என்று சொல்கிறார். அந்த மேலான தேவன் இவைகளெல்லாம் உடுத்துவித்தவர் உங்களை உடுத்துவிக்க மாட்டாரா? இவர்களுக்கெல்லாம் செய்தவர் நமக்கு செய்ய மாட்டாரா? நாம் பார்க்க வேண்டியது என்ன? அவருடைய மகத்துவங்களை.
அவருடைய கையின் கிரியைகளை நாம் பார்க்க பார்க்க நம்முடைய வாழ்க்கையிலே மடங்கி கிடக்கிற, வேதனைப்பட்டு கிடக்கிற காரியங்கள் எல்லாம் மாறிப்போக, இவைகளை செய்தவர் எனக்கும் செய்வார் என்று சொல்லி நாம் அறிய முடியும். பாருங்க, தாவீது சொல்கிறார், இந்த மகிமையை பார்த்த பிறகுதான் தாவீது சொல்கிறார், சங்கீதம் 8ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே, மனுஷனை நினைப்பதற்கும் மனுஷகுமாரனை விசாரிப்பதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று சொல்கிறான். பாருங்க, இப்படிப்பட்ட மகத்துவம் உள்ள தேவன் இவைகளெல்லாம் உண்டாக்கி எனக்காக. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், எல்லாமே எனக்காக, எல்லாம் எனக்காக. சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், கிரகங்கள், மச்சங்கள், கனி கொடுக்கும் விருட்சங்கள் எல்லாமே உண்டாக்கப்பட்ட அவ்வளவு எனக்காக, எனக்காக, எனக்காக என்று சொல்லி நாம் அதை அறிந்து கொள்ளும் போது தான் நம்ம தேவன் மேலே ஒரு பக்தி வைராக்கியம் நமக்கு உண்டாகுது. அவருடைய பாதத்தை முத்தம் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை நம்ம ஓடி வருகிறோம். அவரை நெருங்கும்படியாக நம்ம ஓடி வருகிறோம். தேவ ஜனமாகிய நாம் நாட்களிலே மிகவும் கவலையோடு நெருக்கத்தோடு இருக்கிறீங்களா? வானத்தை அண்ணார்ந்து பாருங்க, அவருடைய மகிமை நம்மளோடு பேசும். அந்த வானத்தின் கிரகங்கள் நம்மளோடு பேசும். அந்த நட்சத்திரங்கள் பாருங்க, அவருடைய மகிமையை நமக்கு வெளிப்படுத்தும். ஓ, இத்தனை மகத்துவம் உள்ள தேவன் அல்லவோ நாம் தகப்பனாய் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவைகள் நமக்கு எடுத்து காட்டும். பாருங்க, உலகத்திலே இப்படிக்கு மேலான தெய்வத்தை நாம் பார்க்க முடியும். நிச்சயமாய் அதை தேவன் சிருஷ்டித்தார் என்று சொல்லி நாம் வேதாதியாகமம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் பார்க்கிறோம். அநேகர் சொல்வது போல அது அறிவினாலோ ஏதோ கிரகங்கள் வெடித்து சிதறினாலே உண்டாக்கப்பட்டதல்ல. ஒன்று ஒன்று வாசிக்கிறது, வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர் தேவன் என்று சொல்லி திட்டவட்டமாக எழுதியிருக்கிறத பார்க்கிறோம். பாருங்க, அநேக அடையாளங்கள், அற்புதங்களை நம் உலகத்து மனிதர்கள் நம்ம அந்த சூரியனை கொண்டும் சந்திரனை கொண்டும் காண வேண்டும் என்று சொல்லி தேவன் ஆகாய விரிவிலே அவைகளை வைத்தார். பெரிய சுடரையும் சிறிய சுடரையும் மனுஷனுக்காக உண்டாக்கி வைத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை அநேக அடையாளங்களினாலே அற்புதங்களினாலே அவருடைய ஓங்கிய புயத்தினாலும் ஜனங்களை நடத்தி கொண்டு வந்தார். இன்னும் கடைசியிலே ஒரு அடையாளம் நடக்கப் போகிறது. அதை கூட நம்ம வானத்தில் தான் பார்க்க போகிறோம். பாருங்க, அந்த வானத்திலே அந்த தேவன், அந்த ஆகாய விரிவிலே தேவன் சிங்காசனத்திலிருந்து வெள்ளை குதிரையிலே அவர் வரப்போகிறார். மகிமையுள்ள சிங்காசனத்திலிருந்து தூதர்களோடும் அவர் பாருங்க, தூதர்களோடும் அவர் ஒரு மூப்பர்களோடு கூட பரிசுத்தவான்களோடு கூட அவர் வானத்திலிருந்து இறங்கி வரப்போகிறார். அதுதான் ஒரு பெரிய அடையாளம். பாருங்க, அந்த அடையாளங்களும் வானத்தில் இருக்கிறது, வரப்போகிறது. இப்படிப்பட்ட அடையாளங்கள் எல்லாம் பார்க்கத்தான் அவர் சூரியனை சந்திரனை உண்டாக்கி வைத்திருக்கிறார். அந்த அடையாளத்தை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தராகிய yesu கிறிஸ்து வரப்போகிறார். அதை வானத்திலே பார்க்க போகிறோம். அவரோடு நாமும் வரப்போகிறோம். அவரோடு நாம் வர வேண்டும் என்று சொன்னால் ரகசிய வருகையில் அவர் எடுக்கப்பட்டு போக வேண்டும். தேவன் அது சீக்கிரத்தில் வரப்போகிறார். உலகத்தில் உள்ள எல்லா கண்களும் அவரை காணப்போகிறது. அது பெரிய அடையாளம். வேதத்திலே நம்ம எழுதப்பட்ட ஒரு பெரிய அடையாளம் உலகத்திலே வந்து இந்த பூமியிலே தேவனோடு கூட நாம் வாழப்போகிறோம். பாருங்கள், அப்படிப்பட்ட பெரிய பாக்கியங்களை தேவன் நமக்கு வைத்திருக்கிறார். அதனால் தேவ ஜனங்களாகிய நாம் சூரியனையும் சந்திரனையும் வணங்குகிறவர்களை அதை வணங்கக்கூடாது என்று சொல்லி நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். வேதத்தை அறிவிக்க வேண்டும். அவைகள் நமக்கு அடையாளங்களை நாட்களையும் கணக்கிடும்படியாக கொடுக்கப்பட்டது என்று சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவன் யார் என்று அறிய வேண்டும் என்று சொன்னால் வானத்தை அண்ணார்ந்து பாருங்கள், அவருடைய மகிமையை பாருங்கள் என்று சொல்ல வேண்டும். அது மாத்திரமல்ல, கவலைகள், கண்ணீர்கள், வேதனைகள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டா? புரிய முடியாத ஒரு புதர் நம்முடைய வாழ்க்கையில் ஓய்ந்திராத ஒரு கவலைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா? நீங்கள் வெளியே வாங்க. ஆபிரகாமை வெளியே அழைத்து வந்து நீ வானத்தை அண்ணார்ந்து பார் என்று சொன்ன தேவன் நம்மளை அழைக்கிறார். அவருடைய மகிமையை பார்ப்போம், நம்முடைய கவலைகள் மறைந்துவிடும். அவர் நமக்காக செய்து வைத்த அந்த சுடர்களையும் அந்த கிரகங்களையும் அந்த நட்சத்திரங்களையும் அது நம்மை நோக்கி பார்க்கிற அந்த மகிமையை பார்த்தோமானால் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் துன்பங்கள் எல்லாம் நம்மளை விட்டு ஓடிவிடும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருவார். இந்த நாளிலும் அப்படியாய் தேவன் சுடர்களை உண்டாக்கி சாயங்காலம் விடியற்காலமாய் நான்காம் நாளாயிற்று, நல்லதென்று கண்டேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே சகலமும் நன்மைக்காகவே இவர் செய்திருக்கிறார். அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் அவருடைய மகிமையை பார்த்து நமக்காக செய்து வைத்திருக்கிற சகலவற்றை நீங்கள் கண்டு ரசித்து ருசித்து அவருக்கு நன்றி செலுத்தி சந்தோஷத்தோடு வாழும்படியாய் ஒரு கடைசி அடையாளம் வருகிறது. அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அந்த அடையாளத்தில் நாம் அவரோடு கூட வருகிற பிள்ளைகளாய், இந்த பூமியிலே அரசாகிற பிள்ளைகளாய் நாம் வாழ்வோம். கர்த்ததற்காக பிரயாசப்படுவோம். அநேகரை அழைத்து கொண்டு வருவோம். கர்த்தர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதித்து நிலைப்படுத்துவாராக. ஆமேன்.